வணக்கம், நான் உங்கள் டாக்டர் தனசேகர் பேசுகிறேன். ஒவ்வொரு வாரமும் புது புது விஷயங்கள் பேசிட்டு இருக்க இந்த சமயத்தில் எல்லா பேரண்ட்ஸுமே கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, ஏன் குழந்தைக்கு ஆட்டிசம் இருக்கா, ஆட்டிசம்னா என்ன அப்படின்ற ஒரு கேள்விக்கான பதில் தான் இந்த வார எபிசோடில் நான் சொல்ல போகிற விஷயம். ஆட்டிசம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு குழந்தையோட மனநிலையை பாதிக்கக்கூடிய, எல்லா விதத்துலையும் பாதிக்கக்கூடிய, அதாவது காக்னிஷன், பிஹேவியர், எஜுகேஷன், சோஷியல் ஸ்கில்னு சொல்லக்கூடிய பல பரிமாணங்களை கொண்ட டெவலப்மெண்ட்டை பாதிக்கக்கூடிய விஷயம் தான் ஆட்டிசம். ஆட்டிசம் அப்படின்றது நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் சமீப காலமாக அதிகமாக பரவி வர்ற ஒரு சொல்னு சொல்லலாம், ஒரு பிரச்சனைன்னு சொல்லலாம், அல்லது ஒரு நோயின்னு கூட சொல்லலாம். ஸோ ஆட்டிசம் அப்படின்றது என்ன? இப்போ பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இந்த காலகட்டத்தில் இந்த விஷயத்தை ரெண்டாக தான் பிரிக்கிறாங்க. ஆட்டிசம் வந்து அப்நார்மல் கிடையாது. ஆட்டிசம்ன்றது குழந்தைங்களுக்கு வரக்கூடிய ஒரு சின்ன பிஹேவியர் பிரச்சனை. இந்த டாபிக் உள்ள போகிறதுக்கு முன்னாடியே சொல்லிடுறேன், ஆட்டிசம் அப்படின்றது ஒரு லைஃப் லாங் பிரச்சனை. இந்த ஆட்டிசம் பிரச்சனைக்கு பர்மனெண்ட்டான ஒரு தீர்வு கிடையாது. ஸோ அமெரிக்காவில் எப்படி இதை பிரிச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா, டிப்பிக்கல் சில்ட்ரன் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா இந்த ஆட்டிசம் இல்லாத ஒரு பகுதியும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆட்டிஸ்டிக் சில்ட்ரன் ரெண்டு பகுதியாக பிரிக்கிறாங்க. ஏன் ஆட்டிசம் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கேள்விக்கான விடை யாருக்குமே தெரியாது. நிறைய பேரண்ட்ஸ் என்கிட்ட கேட்குற மாதிரி இது மரபணு சம்மந்தப்பட்ட பிரச்சனையான்னு கேட்டிங்கன்னா இருக்கலாம். ஏன்னா எல்லா ஆட்டிசம்லேயுமே மரபணு சம்மந்தப்படணும்னு அவசியம் கிடையாது. ஒரு சின்ன குரூப்பில் ஆட்டிசமில் வந்து மரபணு சம்மந்தம் உண்டு. ஸோ இந்த மரபணு சம்மந்தப்பட்டவங்களுக்கு என்ன தீர்வு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்ஃபார்ச்சுனேட்டாக பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட்னு எதுவுமே கிடையாது, தீர்வுன்னு எதுவுமே கிடையாது. ஸோ இவங்க ஒரு பக்கம் இருக்கிற சமயத்தில் மற்ற குழந்தைங்களுக்கு ஆட்டிசம் ஏன் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா பல விதமான விஷயங்கள் இருக்கலாம். என்விரான்மெண்ட்னு சொல்லக்கூடிய சுற்றுப்புற சூழல் ஒரு முக்கியமான காரணம் அப்படின்றது மறுக்கப்பட முடியாத உண்மை. அதுவும் இந்த கடைசி 2 வருஷம் லாக்டவுன், கோவிட் அப்படின்னு நம்ம எல்லாருமே வீட்டில் அடைஞ்சு கிடத்த சமயத்தில் குழந்தைங்க அதிகமான கேஜெட் பயன்பாடு மற்றும் நிறைய பேர் குழந்தைங்கிட்ட பேசாததுனால அவங்களுக்கு வந்து தேவையான ஊக்குவிப்பு கிடைக்கல. ஒரு நல்ல விளக்காக இருந்தால் அந்த திரியை தூண்டுறதுக்கு ஒரு சின்ன குச்சி வேணும், ஒரு நல்ல வைரமாக இருந்தால் அதை பட்டை தீட்டினா தான் அது ஒளி மிளரும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு வீட்டில் எந்த அளவுக்கு நம்ம ஊக்குவிப்போம், நம்ம பேச்சும் நம்ம அவங்க பார்க்கக்கூடிய விஷயங்களும் தேவையோ அந்த விஷயங்கள் இருந்தால் தான் குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சந்தேகமோ இல்லை ஆட்டிசம்ன்ற முத்திரையோ விழாமல் இருக்கும். ஸோ யாருக்கு ஆட்டிசம் வரும் அப்படின்றது வந்து இந்த காலகட்டத்தில் நம்மளால் முடிவு பண்ண முடியாது. நான் பார்த்துட்டு இருக்கக்கூடிய நிறைய பேஷங்களில் பார்த்தீங்கன்னா 2 வயசு 2.5 வயசுக்கு மேலே திடீர்னு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வர சமயத்தில் ஆட்டிசமாக இருக்குமோ அப்படின்ற சந்தேகம் வந்து மனசில் உட்காந்துருது. எப்போ ஆட்டிசம் வரும், எந்த மாதிரி அறிகுறிகள் இருந்தால் ஆட்டிசம் இருக்கலாம் அப்படின்னு யோசிச்சிங்க அப்படின்னா, நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இப்போ சமீப காலத்தில் இந்த வார்த்தைகளை ஏஎஸ்டி அப்படின்னு குறிக்கிறோம். ஏஎஸ்டி அப்படின்றது என்னன்னு கேட்டிங்கன்னா ஆட்டிஸ்டிக் ஸ்பெக்ட்ரம் டிசார்டர். ஸோ ஒரு குழந்தைக்கு சில விஷயங்கள் இருந்தால் ஆட்டிசமாக இருக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது எந்த மாதிரி விஷயங்கள்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
எல்லா குழந்தைங்களுமே இருக்கக்கூடிய ரொம்ப காமனான ஒரு பொதுவான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐ கான்டாக்ட். குழந்தைங்க உங்களை பார்த்து பேச மாட்டாங்க. ஸோ நீங்கள் கூப்பிட்ற சமயத்தில் அவங்க எங்கேயாவது பார்த்துட்டு இருப்பாங்க, இல்லை தலையை திருப்பிட்டு இருப்பாங்க. அவங்க வேறு ஏதாவது செய்கிற மாதிரி இருக்குமே தவிர அவங்க காது நீங்கள் பேசுகிறத கேட்கலாம், ஆனால் ஐ கான்டாக்ட் வந்து சுத்தமாக இருக்காது. இந்த பிரச்சனைன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டிசமோட மொதல் அறிகுறி. ரெண்டாவது விஷயம், இந்த ஆட்டிசம் இருக்க குழந்தைங்க பார்த்தீங்கன்னா அவங்க தானாக ஒரு உலகத்தில் இருப்பாங்க. அந்த உலகம் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாது. அதே சமயம் அவங்களுக்கு சில விஷயங்கள் வந்து செட் ருட்டீன் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு. ஒரு 5 புத்தகம் கொடுத்தீங்கன்னா வீட்டில் 5 புத்தகத்தை அதே மாதிரி அடுக்கி வச்சிங்கன்னா அந்த 5 புத்தகமும் அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ அதே மாதிரி குழந்தைங்க வந்து அந்த புத்தகத்தோட செட்டை மாற்ற மாட்டாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த குழந்தைங்களுக்கு வந்து பேச்சில் பிரச்சனை வரும். அதே மாதிரி அவங்களோட பிஹேவியர்னு சொல்லக்கூடிய தனித்து விளையாடக்கூடிய தன்மை, மற்றவங்க கூட சேராமல் இருக்கக்கூடிய ஒரு எண்ணம், எப்போவுமே தான் விருப்பம் போல தான் செய்யணும் அப்படின்னு சொல்லக்கூடிய பல விஷயங்கள் இல்லாமல் பேச்சிலேயே ரொம்ப பின்தங்கி இருக்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய நிறைய குழந்தைங்க வந்து இந்த கூண்டுலேருந்து வெளியே வரணும் அப்படின்னா அவங்களுக்கு தேவையான ஊக்குவிப்பு கொடுத்தோம் அப்படின்னா மட்டும்தான் குழந்தைங்களால இதை விட்டு வெளியே வர முடியும். இதற்கு ஏதாவது மருந்து மாத்திரைகள் இருக்கா, உணவு முறைகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னைக்கு காலகட்டத்தில் பெருசாக அறிவியல் ஆராய்ச்சிகள் இதெல்லாம் செஞ்சால் கட்டாயமாக சரியாயிடும்னு அடித்து சொல்கிற மாதிரி எந்த விஷயமும் நடக்கலை. பலவிதமான சான்றுகளும் பலவிதமான அறிவியல் ஆராய்ச்சிகளும் இதுக்கு பயங்கர சப்போர்ட்டிவாக இருந்தாலுமே கூட ஆட்டிசம் அப்படின்றது இன்னைக்கு சமுதாயத்தில் இன்னைக்கு வளரக்கூடிய குழந்தைங்களை தவிர்க்க முடியாத ஒரு பிரச்சனையாக வந்துருச்சு. அதுவும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி லாக்டவுனுக்கு அப்புறம். ஸோ உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்க நான் சொன்ன இந்த விஷயங்களோ இந்த அறிகுறிகளோ காமிச்சிருந்தாங்க அப்படின்னா தயவு செய்து உங்கள் மருத்துவர்கிட்ட பேசுங்க. ஆட்டிசமாக இருக்குமா அப்படின்ற கேள்வியை வெளிப்படையாகவே கேட்டுட்டீங்க அப்படின்னா பிரச்சனைக்கான விடைகள் சீக்கிரமாக கிடைச்சிரும். நிறைய பெற்றோர்களோட தயக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா குழந்தைக்கு ஆட்டிசமாக இருக்கலாம் அப்படின்ற சந்தேகத்தை மனசில் வச்சுக்கிட்டு அதை வெளியே சொன்னால் சமுதாயத்தில் அது ஒரு கேடாக போயிடுமோ, என் குழந்தைக்கு முத்திரை குத்திடுவாங்களோன்ற பயத்திலேயே குழந்தைங்களை பற்றி பேசுறது கிடையாது. ஸோ இதுக்கான தீர்வு முறைகள் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைக்கு ஆட்டிசமோடு சேர்த்து ஹைப்பர் ஆக்டிவிட்டியும் இருந்துச்சுன்னா அந்த குழந்தைங்களுக்கு மருந்துகள் தேவைப்படும். அது மட்டும் இல்லாமல் சப்ளிமெண்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய DHA vitamins கட்டாயமாக தேவைப்படும். ஆனால் எல்லாத்துக்கும் மேலே மேலோங்கி நிற்கிறது குழந்தைங்களுக்கு தேவையான தெரப்பி தான். இந்த தெரப்பி அப்படின்ற வார்த்தையை கேட்டால் நிறைய பேரண்ட்ஸ் வந்து பயந்துடுறாங்க. ஆனால் தெரப்பிகளுக்கு வந்து பல பரிமாணங்கள், பல முகங்கள் உண்டு. ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பீச் தெரப்பின்னு சொல்லுவோம், ஆக்குபேஷனல் தெரப்பின்னு சொல்லுவோம், பிஹேவியரல் தெரப்பின்னு சொல்லுவோம், காக்னிட்டிவ் தெரப்பின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி தெரப்பி வந்து பார்த்தீங்கன்னா மளிகை லிஸ்ட் மாதிரி பெருசாக போயிட்டே இருக்குது. ஸோ இந்த தெரப்பிகளில் உங்கள் குழந்தைக்கு எது தேவை அப்படின்றத உங்கள் பீடியாட்ரிஷியன் டிசைட் பண்ணி குழந்தைங்களுக்கு அந்த தெரப்பியை ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாக நீங்கள் இம்ப்ரூவ்மெண்ட்டை பார்க்க ஆரம்பிக்கலாம். மருத்துவ முறைகள் பல இருந்தாலுமே இதை அனலைஸ் பண்ணக்கூடிய, இதை டயக்னோஸ் பண்ணக்கூடிய ஒரு ஸ்கில்ஸ், ஒரு ஸ்பெஷல் செட் ஆஃப் ஸ்கில்ஸ் அப்படின்றது வந்து பிஹேவியர் பீடியாட்ரிஷியன் கிட்ட மட்டும்தான் இருக்குது. ஸோ உங்கள் குழந்தைங்க சந்தேகம் இருந்துச்சுன்னா தயவுசெய்து உங்கள் டாக்டர்கிட்ட பேசுங்க. ஆட்டிசம் கண்டிப்பாக நம்மளால் கையாள முடியும். இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு உங்கள் முன்னாடி தான் இருக்குது. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் டிலே பண்ணுறீங்களோ குழந்தைங்களுக்கு பிரச்சனை அவ்வளோக்கு எவ்வளோ பெருசாக போகுது அப்படின்றது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் சொல்ல வர வேண்டிய விஷயம். தயவுசெய்து இந்த சந்தேகம் இருந்தால் உங்கள் டாக்டர்கிட்ட பேசுங்க.
தொடர்ந்து பல விஷயங்கள் நம்ம சேனலில் பேசிட்டு தான் இருக்க போகிறோம். இன்றைக்கி ஆட்டிசம் பற்றி பேசணும். அடுத்த வாரம் என்ன வரப்போகுதுன்னு ஆவலாக பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தொடர்ந்து சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் எழுதுங்க. கட்டாயமாக இன்னொரு நாள் இன்னொரு தடவை நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது டாக்டர் தனசேகர். நன்றி, வணக்கம்.